பார்த்து கூப்பிட்டாருன்னா சந்தோஷம். பட் அவர் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பார்த்துக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு.
இயக்குனர் விஷால் வெங்கட் அவர்களுடைய இயக்கத்தில் சமீபத்தில் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பாம் அப்படிங்கிற திரைப்படம் வெளிவந்துச்சு. இந்த திரைப்படம் சம்மந்தப்பட்ட ஒரு இன்டர்வியூ ஒன்று நடக்குது பிளாக் ஷீப் சேனலில். அதில் ஒரு செக்மெண்ட்டில் உங்களுக்கு தலைவர்னால் ரொம்ப பிடிக்கும், ரஜினி சார்னால் ரொம்ப பிடிக்கும், அவருக்கு ஏதாவது ஒரு லெட்டர் எழுதணும் அப்படின்னா நீங்கள் என்ன எழுதுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து அவர்கிட்ட கேட்டு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு ஃபேனாக அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து எழுதுறார். மற்றபடி நீங்கள் என்னை கூப்பிடுங்க தலைவா, உங்கள் நீங்கள் வந்து என்னுடைய படத்தை வந்து நடிக்கணும், நீங்கள் வந்து எனக்கு கால் ஷீட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டேரக்டராக அவர் எதுவுமே கேட்கல. உடனே ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் கேட்குறாரு, என்ன ஒரு சான்ஸ் கொடுங்க தலைவா, உங்களை வச்சு நான் டைரக்ட் பண்ணணும், அந்த மாதிரிலாம் கேட்பீங்கன்னு பார்த்தேன், கேட்கவே இல்லை அப்படின்ட்டுலாம் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் வந்து கேட்கும்போது, இல்லை என்னோடய படத்தை பார்த்துட்டு அவர் கூப்பிட்டா ரொம்ப சந்தோஷம், அவர் கூப்பிட்டு பாராட்டினாலே ரொம்ப சந்தோஷம், அவரை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது அப்படின்னு வந்து விக்னேஷ், அதாவது ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள்ட்ட விஷால் வெங்கட் அவர்கள் வந்து சொல்கிறார். சொன்ன உடனே அதுக்கு ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் சொல்கிறது தான் ஹைலைட்டு. நிச்சயமாக நடக்கும் பிரதர், கண்டிப்பாக கூப்பிடுவார். ஏன்னா நம்ம அவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் நம்மளை பார்த்துடுறாரு. நல்ல படங்களை தொடர்ந்து பார்த்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்கார் தலைவர், அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு அவருடைய விஷஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் வந்து சொல்கிறார். இது எது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் பாருங்கள், ஒரு மனிதருடைய வேலையை தொடர்ந்து ஒருத்தவங்க கவனித்து அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துட மாட்டாங்களா அப்படிங்கிறது தான் அந்த வேலையை செய்யக்கூடியவங்க எதிர்பார்க்கிறது. ஆனால் அதை தொடர்ந்து rajinikanth அவர்கள் மற்றவங்க கேட்காமையே செஞ்சுட்டு வராரு. ஒரு சின்ன ஒரு இயக்குனர், புது இயக்குனராக இருந்தாலுமே கூட அவருடைய ஒரு படைப்பு தனக்கு பிடிச்சி போச்சுன்னா உடனடியாக அவரை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு superstar இது வரைக்கும் மிஸ் பண்ணதே கிடையாது. அதுதான் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு, நம்ம அவரை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் நம்மளை பார்த்துடுறாரு அப்படின்னு. அதே மாதிரி இதே ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்கள் தான் லேட்டஸ்ட்டாக சூப்பர் ஸ்டாருக்காக கண்டினியூஸாக ஒரு ஐம்பது மணி நேரம் லைவ் பண்ணியிருந்தார் பிளாக் ஷிப் சேனலில். அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நிறைய முக்கியமான ஆட்கள், விஐபிஸ்லாம் வந்து அதில் வந்து பேசியிருந்தாங்க. அந்த ஐம்பது மணி நேரம் லைவை பார்த்துட்டும் சூப்பர் ஸ்டாரும் தன்னுடைய விஷயத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், நீங்கள் பண்ணது ரொம்ப ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, அதுக்கு நான் என்ன திருப்பி கொடுக்க போகிறேன்னு தெரியல உங்கள் அன்புக்கு அப்படின்னு ரொம்ப எமோஷ்னலாக superstar தன்னுடைய நன்றிகளை, விஷஸை ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்களுக்கு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க, இவ்வளோ நேரம் தூங்காமல் இருந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப கேர் எடுத்தும் அவர் வந்து பேசியிருந்தார். இது எல்லாமே ரொம்ப மறக்க முடியாத தருணங்களாக நிச்சயமாக ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்களுக்கு அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் இப்போ பாம் படத்துடைய டேரக்டர் இந்த படத்தை எடுத்திருக்காரு. நிச்சயமாக இவருக்கு சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து இந்த படத்துக்கான அல்லது இவருடைய ஒரு படைப்புக்கான ஒரு அங்கீகாரம், ஒரு வாழ்த்து ஏதோ ஒன்று நிச்சயமாக கிடைக்கணும் அப்படின்னு நம்மளும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இவருடைய அடுத்தடுத்த படங்களும் நல்லா தொடர்ந்து வெற்றி படங்களாக அமைவதற்கு நம்ம நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிப்போம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை இதை பற்றி கீழே கமெண்ட்ஸை தெரிவிங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.